இதுக்கே கிடக்கு. இல்ல, Puthukkudiyiruppu போட்டு டிசைன் ஒன்றில் வெயிட் பண்ணி
கிழக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் மாபெரும் கையெழுத்து சேகரிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே முப்பது ஆண்டுகளாக இலங்கை வெண் சிறைக்குள் தவித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காய் நடைமுறையில் இருக்கின்ற இலங்கை அரசிடம் இந்த கையெழுத்து மகஜர் ஒப்படைக்கப்பட இருக்கிறது.
எப்படித்தான் மறப்பது நாங்கள் எதை எதை தாய் உடல்கள் எரிந்து சாம்பலானது. மூச்சடை
இருக்கின்ற அரசாங்கம் விடுதலை செய்ய வேண்டும் என கோரி மாபெரும்.
அனைவருக்கும் வணக்கம். சீனா தனுவன், ஊடக பேச்சாளர், போராளிகள் நலன்புரி சங்கம். நீண்ட காலங்களாக அரசியல் கைதிகள் என்னும் வகைப்படுத்தலில் இலங்கை வெண் சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதிகளையும் சமீப காலத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விசாரணையின்றி தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளோரையும் துரிதமாக விடுதலை செய்ய கோரி தற்பொழுது நடைமுறையிலுள்ள அரசாங்கத்திடம் கையெழுத்து சேகரிப்பினை மேற்கொண்டு அவர்களிடம் ஜனாதிபதி அவர்களிடம் நாங்கள் நேரடியாக கையளித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் எட்டாவது நாளாக காலை வேளையிலே யாழ்ப்பாணம் தீவகத்திலும் தற்பொழுது Mullaitivu மாவட்டம் Puthukkudiyiruppu பகுதியிலும் எங்களுடைய கையெழுத்து சேகரிப்பு பணி இடம்பெறுகிறது. எனவே இந்த கையெழுத்து சேகரிப்பு பணியில் அனைத்து மக்களும் உணர்வெழுச்சியுடன் கலந்து கொண்டு இவ்விடத்தில் கையொப்பமிட்டு அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கு எங்களுக்கு பலன் சேர்க்குமாறும், நீண்ட காலங்களாக தங்களுடைய உறவுகளுடன் சேர்வதற்காய் நான்கு பக்கங்கள் மூடிய சிறைக்குள் தங்களது வாழ்நாளை தொலைத்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய அந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கு தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற அரசாங்கம் வெகு விரைவில் கருணமெனு காட்டி அவர்களை பொது மன்னிப்பு அடிப்படையிலும் நீதிமன்ற நடவடிக்கைகளின் பிரகாரமும் விடுதலை செய்ய வேண்டும் என்று இந்த இந்த இடத்திலிருந்து தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் விடுகிறோம். நாங்கள் வடக்கு கிழக்கு தழுவிய அத்தனை மாவட்டங்களிலும் இந்த கையெழுத்தினை சேகரித்து ஜனாதிபதியிடம் கையளிக்கிறோம். எனவே அதற்குள் அவர் எங்களுடைய இந்த அரசியல் கைதிகளுக்கு ஒரு சட்டமா அதிபர் அவர்களுக்கும் நாங்கள் இந்த இடத்தில் ஒரு வேண்டுகோள் ஒன்று விடுகின்றோம். இந்த கைதிகளுடைய விடுதலைக்கு நீங்கள் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீண்ட காலம் தங்களுடைய உறவுகளையும் தங்களுடைய வாழ்நாளையும் சிறைக்குள் தொலைத்திருக்கிறவர்களுக்கு வெகு விரைவில் விடுதலை வழங்குமாறு உங்களோட அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
இன்று Puthukkudiyiruppu மண்ணில் ஆஹ் அரசியல் கைதிகளின் விடுதலை சம்பந்தமாக நமது மக்களது கையெழுத்து போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முப்பதுக்கும் மேற்பட்ட அரசியல் கைதிகள் மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அநியாயமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் அனைவரையும் இந்த அரசு விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துத்தான் இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நியாயம் என்பது ஆஹ் சகல இன மக்களுக்கும் சமத்துவமாக கிடைக்க வேண்டும். நான் நினைக்கின்றேன், திருகோணமலையில் ஆஹ் ஆறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டவர்களை கூட ஆஹ் இந்த சிங்கள தேசம் விடுவித்திருக்கின்றது. ஆனால் எமது இளைஞர்கள் ஆஹ் தாம் செய்து கொண்ட சிறு சிறு தவறுகளுக்கு கூட அவர்களது தண்டனை காலங்களுக்கு மேலாக அனுபவித்த பின் கூட அவர்கள் அரசியல் கைதிகளாக இங்கு அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டம் நீக்குவோம் நீக்குவோம் என்று கூறும் இந்த அரசு பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்காது தற்பொழுதும் அதே பயங்கரவாத தடை சட்டத்தை தமிழர்கள் மீது திணித்து வருகின்றது. அதனால் பல இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு இந்த நாட்டுக்கு வருமானம் வேண்டும் என்று சொல்பவர்கள் கூட இந்த நாட்டிலே சிலர் வெளிநாட்டிலிருந்து வந்து முதலீடு செய்தால் கூட அதன் பின்புலத்தில் பயங்கரவாதத்தை காரணம் சாட்டி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் நட நிகழ்வுகள் தான் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கு ஜனாதிபதி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்றைய ஜனாதிபதியின் ஆஹ் இந்த இருப்பில் பல தமிழர்களும் பங்கு கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நடவடிக்கைகளை அவர்களும் முன்னெடுத்து இந்த அரசியல் கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் Puthukkudiyiruppu நகர்ப்பகுதியிலே Puthukkudiyiruppu வர்த்தக சங்கத்தின் அனுசரணையோடு, அதாவது அரசியல் கைதிகளின் விடுதலை சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கையெழுத்து வேட்டையானது தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே Puthukkudiyiruppu நகர் பகுதியிலே தற்போது இந்த கையெழுத்து வேண்டுகின்ற இந்த வேலை திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையாகவே இன்று போராட்டம் முடிந்து பதினைந்து வருடங்கள் கடந்தும் இந்த அரசியல் கைதிகள் இந்த சிறைச்சாலைகளிலே வாடுவது உண்மையாக ஒரு வேதனைக்குரிய விடயம். பல அரசாங்கங்கள் மாறியும் பல ஜனாதிபதிகள் பொறுப்பெடுத்தும் இன்று வரை இந்த அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படாமல் இருப்பது ஒரு மனவேதனைக்குரிய விடயம். உண்மையாகவே அவர்கள் செய்த குற்றம் என்ன, அவர்கள் ஏன் இவ்வளவு காலம் அங்கு இருக்கிறார்கள் என்பது கூட தெரியாத அளவுக்கு அவர்கள் இருக்கின்ற ஒரு சூழல் இன்று இருக்கின்றது. எனவே புதிதாக இந்த நாட்டில் இன்று பொறுப்படுத்திருக்கின்ற கௌரவ ஜனாதிபதி Anura திசாநாயக்கா சார் அவர்களுக்கு நாங்கள் தமிழ் மக்கள் சார்பாகவும் Puthukkudiyiruppu வர்த்தக சங்கம் சார்பாகவும் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். நாங்கள் அது இன்று அந்த அதாவது சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற இந்த இளைஞர் யுவதிகளை தாங்களாவது விடுதலை செய்து அவர்களது குடும்பங்களோடு அவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இன்று இந்த கையெழுத்துக்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த கையெழுத்துக்கள் பெறுமதியானவை. இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்களுக்கு நன்கு அது விளங்கும். ஆகவே இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் இந்த கையெழுத்துக்களினை பார்வையிட்டு இந்த சிறைச்சாலைகளிலே வாடுகின்ற இந்த அரசியல் கைதிகளை இனியாவது விடுதலை செய்து அவர்களுக்கு ஒரு விமோசனத்தை வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இங்கு இந்த கையெழுத்துக்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். எனவே இவர்கள் விடுதலையாக நாம் அனைவரும் ஒன்று கூடி இதில் இந்த கையெழுத்துக்களை வைப்போம் என கேட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
எழுதிய ஒப்பந்தத்தின் மைகள் காய்வதற்குள் கிழிக்கப்பட்ட ஒப்பந்தங்களாகவே இலங்கை இலங்கையை ஆண்டு வரும் அத்துணை அரசுகளும் தமிழ் மக்களுக்கு கொடுத்து வருகின்ற வாக்குறுதிகள் இவ்வாறாகத்தான் இருக்கின்ற நிலையில் மீண்டும் மீண்டும் எங்கள் குரல்கள் உரிமையை நோக்கியும் எங்கள் உறவுகளின் விடுதலை நோக்கியும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. நீண்டகாலமாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கும் எங்கள் உறவுகள் விடுதலைக்காக வவுனியாவில் தொடங்கப்பட்ட கையெழுத்து வேட்டை இப்பொழுதும் Puthukkudiyiruppu தொடர்ச்சியாக அம்பாறை நோக்கி நகர இருக்கிறது. தமிழ் மக்களின் உரிமை வெறும் நான்கு சுவர்களுக்குள் தொடர்ச்சியாக அடக்கி வைப்பதனூடாக தமிழ் மக்களின் குரல்களை நசுக்கி விடலாம் என நினைக்கின்ற இந்த அரசு தொடர்ந்து ஆட்சி கட்டிலில் அமர்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் தான் மாறி வருகின்ற எந்த அரசுக்காவது எங்கள் ஜனநாயகத்தின் குரலாக இவ்வாறான அறப்போரினை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். அந்த வகையிலே நீண்ட காலமாக எங்கள் உறவுகள் சிறையிலே இருக்கின்றார்கள். இறுதி யுத்தத்தில் சொல்ல இறுதி யுத்தத்தில் சொல்லப்பட்ட உறுதிமொழியான பொது மன்னிப்பு கூட தமிழர்கள் தரப்பிலே சரியான வகையிலே அவை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இன்று ஜேவிபிக்கு வழங்கப்பட்ட பொது மன்னிப்பு எவ்வாறு அவர்களை அரசியல் பலத்தை அதிகரிக்கின்றதுக்கோ, ஆனால் அவ்வாறான தமிழ் தரப்புக்கு அவ்வாறான நீதியை இந்த அரசு இன்னும் தான் வழங்கவில்லை. இதுதான் இலங்கைக்கு இருக்கின்ற சாபக்கேடு. ஆகவே இலங்கையிலே மாறி வருகின்ற எந்த அரசாங்கமாக இருக்கட்டும், இலங்கையை இலங்கை மக்களை சரியாக சமமாக வளப்படுத்தினால்தான் இதற்கான தீர்வை நிச்சயமாக தமிழ் மக்கள் பெற வேண்டும். இருப்பினும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் இலங்கையிலே இருக்கும் வரைக்கும் எங்கள் உறவுகள் சிறையிலே வாடிக்கொண்டிருப்பது வரலாக தொடரும். ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். சிறையில் இருக்கின்ற அத்துணை உறவுகளும் எங்கள் உறவுகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்துக் கொண்டு நாங்கள் வடக்கு கிழக்கு தாயக பூமி எங்கும் தமிழ் மக்கள் கையெழுத்து போரினை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தின் இறுதியாக இது இலங்கை புதிய அரசாங்கத்தின் அதிபருக்கு கையளிக்கப்படும். நிச்சயமாக எதிர்வரும் ஆண்டுகளில் இந்த ஆண்டுகளில் பொது மன்னிப்பு ஊடாக இலங்கை அரசு எவரையாவது விடுதலை செய்ய வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக இந்த அரசியல் கைதிகள் பெயர்கள் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதை இந்த கையெழுத்து போராட்டத்தின் ஊடாக நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். இவர்களின் விடுதலை, இவர்களின் சக வாழ்வை இந்த அரசு உறுதிப்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொருவரும் கையெழுத்திடுவோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக பத்தாவது நாளாக Mullaitivu மாவட்டத்திலே Puthukkudiyiruppu பிரதேசத்திலே கையெழுத்து வேட்டைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எமக்கு இதுவரைக்கும் எத்தனையோ அரசியல் கைதிகள் இன்றும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் இந்த நாட்டிலே சமாதானமும் சூழ்நிலையும் நடந்து விட்டது என்று உலக நாட்டுக்கு ஒரு கதை கதைத்து விட்டு இன்னும் அரச கைதிகளை வைத்துத்தான் இருக்கிறார்கள் இந்த அரசு. இந்த அரசு கூட நான் வந்தவுடனே பயங்கரவாத சட்டத்தை எடுப்போம் என்று சொல்லிய அரசு, இந்த அரசும் இந்த நாட்டுக்கு எதிராக ஒரு போராட்டம் செய்த அரசு தான் இன்று ஒரு ஜனநாயக ரீதியிலே அரசை ஜனாதிபதி மேடையிலே இருக்கிறார்கள். உண்மையாகவே அவர்களுக்கு தெரிய வேண்டும், எமது நாட்டுக்காகவும் எமது மக்களுக்காகவும் எமது மண்ணுக்காகவும் எமது போராடிய போராளிகள் எத்தனையோ அப்பாவி அரசியல்வாதிகளாக இன்றும் இருக்கிறார்கள். உலக நாட்டிலே கைது செய்யப்பட்ட அத்தனை பேரும் விடுதலை செய்யப்பட்ட என்று சொன்ன இந்த அரசு இதுவரைக்கும் அரசியல் கைதிகள் முற்றுமுழுதாக விடுதலை செய்யவில்லை. இந்த நாட்டிலே பிரச்சனை தீர்ந்து விட்டது என்று சொல்கிறார்கள், ஆனால் தீரவில்லை. இன்றும் நாலாம் மாடி கட்டளை வந்து கொண்டுதான் இருக்கிறது. எனக்கு கூடி அன்று இருபத்தி ஏழாம் தேதி வர சொல்லி அழைப்பாணை வந்தது. உண்மையாகவே எனக்கு சுயஇனம் காரணமாக நான் போகவில்லை. நாங்கள் இந்த விசாரணைக்கு எதிரானவர்கள் அல்ல. தமிழர்களாக பிறந்தது நாங்கள் முற்று முழுதாக தவறு. வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் எத்தனையோ அயல் நாடாக ஐநாவும் கண் திறந்து பார்க்க வேண்டும். கண் திறந்து இந்த அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக கட்டாயம் இதற்கான ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்பதற்காக எத்தனையோ மக்கள் இன்றும் அவர்களுடைய சகோதரம், அவர்களுடைய அண்ணன், தம்பி, மச்சான், மாமா உறவுகள் இந்த மண்ணுக்காக உள்ளுக்குள் இருக்கும் அரசியல் கைதிகள் விடுதலை செய்ய வேண்டும். மாண்புமிகு ஜனாதிபதிக்கு தான் நான் வேண்டுதல். ஏனால் இன்று உங்களுக்கு இருநூத்தி இருபத்தஞ்சு பேர்ல நீங்க டூ தேர்ட்ல இருக்கிறீங்க. நீங்க நினைச்சோன்னா ஒரு மணி நேரத்தில் பாராளுமன்றத்தில் முடிவெடுக்கலாம். ஆகவே இந்த பயங்கரவாத சட்டம் நீக்கப்பட வேண்டும். அரசியல் கைதிகள் அனைவரும் விடுதலை செய்ய வேண்டும். நாங்கள் தமிழ் அரசியல் கைதிகளுக்காக இல்லை, சிங்கள அரசியல் கைதிகளையும் அடைத்து வைத்திருக்கிறார்கள், முஸ்லிம் அரசியல் கைதிகளையும் அடைத்து வைத்திருக்கிறார்கள். உண்மையாகவே குற்றங்கள் வந்து இந்த பயங்கரவாத சட்டத்தினால் தான் இந்த குற்றத்தை நாங்கள் திரும்ப திரும்ப நீதிமன்றத்துக்கு செல்லுகிறார்கள். இந்த பயங்கரவாத சட்டத்தை முற்று முழுதாக நீக்கப்பட வேண்டும். மீண்டும் அரச கை அரசியல் கைதிகள் விடுதலை செய்ய வேண்டும். ஐநாவே இதற்கு ஒரு வாய் திறந்து கதை. ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு கையெழுத்து போட்டு என்னதான் வைத்து கொடுத்தாலும் ஜனாதிபதிக்கு சிங்கள தேசம் கண் திறந்து பார்க்காது. நாங்கள் நம்புவது சர்வதேசத்தை. சர்வதேசமே கண் திறந்து பார் எமது அரசியல் கைதிகள் விடுதலைக்காக. நன்றி.